பட்டு ரெடியா?
ம் ஆ
அட கணக்காக ஊற்று பட்டு.
ஏமாம்மா
ம் என்ன வீடியோ ஓடுதா? டேங்கப்பா. சரி ஓகே. ஏன்
உட்காரு.
ஸோ முருகா ஏன்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா காட்டுக்குள்ள வந்து என்ன பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? நாங்கள் வீடியோவுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறோங்க. மாமாக்கு எனக்கு ஓல்டு கெட்டப்பு
ம்
ஏப்பட்டு,
ம்
அதனால் ஓல்டு கெட்டப் போடுறதுக்கு திருநீர் பூசிகிட்டு இருக்கிறோம்.
ம் நல்லா இருக்குல்ல?
ம் அது மழை வர மாதிரி இருக்குதுல்ல, காட்டுக்குள்ள அமைதியாக சூப்பராக இருக்குது பட்டு.
ம் ம் ம்
வீடியோ எடுக்கலையும் பரவாயில்ல, சித்த கோந்துருக்கு. தலை தேய்ச்சிட்டு
ஆ தேய்ச்சி பட்டு பட்டு இப்போ தான் தண்ணி வெட்டது பட்டு. கொஞ்சம் கணக்காக தேய் பட்டு.
தலை குளிச்சு கொஞ்சம் தான் தேய்ச்சேன்.
இந்த மூளை கொஞ்சம் தேய்ங்க.
ம் ம்
ம் அப்புறம் தெரியுதா?
ம் அப்படியே இது உதத்திக்க
உதத்தியா? உதட்டு
உணர்த்திக்க வேண்டியதா
அவ்வளோ தண்ணி முடிஞ்சா?
இருக்குது. வேணும் பண்ணுமே.
கொண்டா பட்டு. இது ஏற்கிற மாதிரி தெரியுதா?
ம் ட்ரெஸ் எல்லாம் அந்த மாதிரி போட்டு வந்தீங்களா என்ன?
இங்கே எந்த ட்ரெஸ்ஸு? ஆ ஓகே பட்டு நல்லா தான் பட்டுக்குது.
நான் நானு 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 நான் நான் நானு ஆ தூக்கிடு.
எந்திரிச்ச மழை இருந்தேன். சீக்கிரம் மட்டும் நேரம் ஆச்சு, மழை வர மாதிரி இருக்குதுடே.
நானும் இப்படி இருக்கிறேன். தூக்கி காட்டினா நல்லா நல்லாவே தெரியல.
ம் நல்லா ம் ஹாய்
என்ன கிழவா?
ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது எங்களோட கெட்டப்ஸ்? கமெண்ட் பண்ணுங்கள்.
ம் வயசாக இப்படி தான் இருப்போம்.
ஐயோ
ஆஹா, வயசாகாம அதுக்குன்னு இருக்குமா? வயசாகத்தான் செய்யும். ஐயோண்ணா.
சரி நல்லா இருக்குது.
ம் சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
சரி ஓகே.
நாங்கள் போய் வீடியோ எடுத்துகிட்டு வரோம். வீடியோ கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ஆமாம்,
பாய்,
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இங்கே வாங்க, நம்ம கிழவி என்ன பண்ணுறேன்னு பார்ப்போம். பட்டு கிழவி, என்ன கிழவி பண்ணுற?
ம் நான் என்ன பண்ணுறேன் கிழவா? தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறேன்.
ஓஹோ, வீடு எடுத்தாச்சா இல்லையா?
ஆ வீடியோ எடுத்துட்டோம்ல, எடுத்தாச்சா என்ன கேட்குறாரு கிழவ.
ம் சரி சரி.
நாங்கள் என்ன பண்ணுறோன்னா வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் இந்த மேக்கப் எல்லாம் போட்டு காட்டுக்குள்ளே வந்தோம்.
ம்
ஏன்னா சன்லைட் போகிறக்குள்ள எடுத்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு வந்தோம். எடுத்துட்டோம். நீ வீட்டுக்கு கிளம்புறதா.
ம் ம்
கொஞ்சம் போர் அடிக்குது. இங்கேயே கொஞ்சம் ஜாலியாக இருக்குது. ஏமாமா அமைதியாக இருக்குங்க, கொஞ்சம் ஜாலியாக இருக்குதுங்களா?
ம்
அதான் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு இங்கே சித்த கோந்துருக்கலான்ட்டு கோந்துட்டு இருக்கிறேன். அதுக்கு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டார் கிளவி கிளவின்ட்டு.
ம் ம் குத்துன்னு வச்சுக்க.
ஆ என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நாமும் சாப்பிட்டாச்சுல்ல.
சாப்பிட்டாச்சு பட்டும்.
ஆ
என்ன பண்ணல போயிட்டு?
போயிட்டு இது இது இதோட கண்டினியூ பாதி எடுக்கணும் வீட்டில் வச்சு.
ஆ ஆ இதெல்லாம் அந்த மேக்கப்பெல்லாம் போட்டு போகிற சங்கடமாகுது பட்டு.
ஆ எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குதுங்க ரோட்டில் போகிறதுக்கு.
அது ரோட்லலாம் இருப்பாங்க. அழிச்சிட்டு மூட்டில் மறுபடியும் போட்டுக்கலாமா?
ஆ மறுபடியும் அழைச்சி அழைச்சி போட முடியுமா? அங்கே பாருங்க அன்றாயிரு.
தமிழ் சுற்றி வச்சு போச்சா ஆ
அன்றா இது போட்டு பட்டாப்பட்டி, நம்ம ஊர் பட்டாப்பட்டி எடுத்து வச்சுக்கிற வீடியோவுக்கு.
ம் ம்
கிழவா ஒரிஜினல் கிழவு மாதிரியே இருக்கிறப்பா.
சரி போகலாமா? ம் ஏன் எட்டு வீட்டு இருக்குது?
ம் நீ போயிட்டு
வீடியோ எடுத்துட்டு எடிட் பண்ணணும், நிறைய வேலை இருக்குது.
நிறைய வேலை இருக்குது, வேலைக்கு வேற போகணும்.
அப்பனே முருகா,
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஏன்
கெட்டப் காமிச்சேன் எப்படி?
சுற்றி முற்றி காட்டிடு அப்படியே.
ம் இதெல்லாம் ஃபுல்லாக தோட்டம்தான்.
பட்டு இது என்ன தண்ணி இதெல்லாம்?
ஆத்த நீங்கள் கொஞ்சம் திருநீர் கலக்கியிருப்பேன்.
அடி பாவி, அந்த ஒரு மாதிரி இருந்துச்சா?
ஆ அதனால் இங்கே வீடியோ எடுக்கணும்னா இந்த பக்கம் தான் வருவோம். எங்கள் வீட்டுக்கு பின்னாடியே தான். ஏமாம்மா சூப்பராக இருக்குங்க.
ம் உன்னோட மூஞ்ச காட்டாம இடத்த காட்டு.
இந்தாங்க காட்டுங்க நீங்கள் அப்படின்னா.
இப்படி தூக்கி பிடிச்சி காட்டினா தான் நல்லா தெரியும்.
நான் அவ்வளோ ஹைட்டாக இருக்கிறேன்.
ஓகே,
ம் பனை மரம், தென்னை மரம், கொய்யாக்காய் மரம். ஏ ஆமாம், பின்ன கொய்யாக்காய் செடியா?
கொய்யாக்கா மரமா? ம்
கொய்யா மரம் சுற்றிலையும் <laughs> சூப்பராக இருக்கும்.
சரி ஓகே, கிளிக் பண்ணிட்டா?
ம் பாய்.
பாய்.